சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வீட்டுக்கு செவல மாட்டு பால் குடிக்கணும் எதிர்பார்க்கறவங்களுக்கும் சரிங்க, இல்லை குழந்த பாலுக்கு செவல மாட்டு பால் வேணும் எதிர்பார்க்கறவங்களுக்கும் சரிங்க. பல்லு போடாத கிடாரி நல்லா 10 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி அருமையான கிடாரி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அந்த மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, கிடாரி இன்னும் பல்லே போடலைங்க. மாடு நிறை மாத சனியாக்குதுங்க. ஒரு 15 நாள் டு 20 நாளுக்குள்ளே அப்ராக்சிமேட்டாக மாடு கன்று போடுறக்கு டைம் இருக்குதுங்க. ஒரு 15 நாள் அதிகபட்சமாக பிடிக்குங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா செவலையில், நல்லா கொம்பு தலையில், ஜாதியில் அருமையான கிடாரிங்க. மாடு நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா இன்னொரு 10-15 நாளுக்கு மேலே டைம் இருக்கிறங்காட்டிங்க நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. நல்லா காம்புக்கு காம்புக்கு நல்லா கேப் இருக்குதுங்க. டிஸ்டன்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுங்க. நல்லா காம்பு வெயிட்டுங்க. மெயினாக செவலையில் சுழி சுத்தமாக பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நல்லா வீட்டுக்கு செவலை மாட்டு பால் கறந்து குடிக்கணுங்கிறதும் சரி, இல்லை குழந்த பாலுக்கு செவலை மாட்டு பால் வேணுங்கிறதும் சரிங்க. அருமையான கிடாரிங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாகுதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நம்ம செவலை மாடு ஒரு பல்லு போடாத கிடாரியை வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல மாடை வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. எங்கள் கடை டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. இல்லை நேர் போய் நீங்கள் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. 44 ரூபாய் பட்ஜெட்டில் இருக்குதுங்க. பல்லு போடாத செவலை கிடாரிங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலையை, விற்பனை விலையை அதுலேருந்து கொஞ்சம் முன்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. இந்த மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.